அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் உள்ள தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்குறக்கு வந்திருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா துங்காவி ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இது திண்டுக்கல் பொள்ளாச்சி பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் வருங்க பூமிக்கு. அது கட் ரோடு ஃபேஸுங்க. கட் ரோடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு முந்நூறு அடி இருக்குங்க. ரோடு பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி பார்த்திங்கன்னா தனி கிணறுங்க. பத்து ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. அப்புறம் வீடு ஒன்று இருக்குதுங்க. ஓட்டு வீடு ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. மாட்டு ஷாப் ஒன்று இருக்குதுங்க. அதெல்லாம் வீடியோவை கடைசியில் காட்டுறேங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி இருக்குதுங்க. பூமி சுற்றியுமே தடங்க. ஒரு சைடு ரோடு பேஸுங்க, மூணு சைடு மண் தடங்க. இப்போ தான் கன்று வச்சு பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஆச்சுங்க. நல்லா அருமையாக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இந்த வேசையிலையும் பார்த்தீங்கன்னா கன்று நல்லா செழிப்பாக இருக்குதுங்க. இன்னும் மூணு போர்வெல் இருக்குதுங்க. இங்கே ஒன்று, மொத்தம் மூணு போர்வெல்லுங்க. பத்து ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. பார்த்தீங்கன்னா கிணறுங்க. இதே கிணறுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா விழுந்துட்டு இருக்குது. மூணு போர் ஓடிட்டு இருக்குதுங்க.
வாய்க்கால் தண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தலைமடைங்க. வாய்க்கால் தண்ணி வந்து ஃபஸ்ட்டு இவருக்கு அடுத்து பாய்ங்க. அது தண்ணி எப்படி விட்ருக்காங்க, சொதமாக நிற்குதுங்க. பாசம் கட்டிக்குதான் ரவுண்டு சுற்றி. இது மாடு சாப்புங்க. மாடு சாப்பு வீடு ரெண்டுமே ஒட்டியே இருக்குங்க. ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபா சொல்கிறாரு. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.